Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் சிம்பிளாக ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளாரே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான பட்டர் முறுக்கு எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ இந்த பட்டர் முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது 1/4 லிட்டர் அளவுடைய கப் எடுத்திருக்கேங்க. 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு இதில் போட்டுக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக பொடிச்சு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பட்டர் முறுக்கு செய்யும்போது அப்படியே வாயில் கரையும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். பொட்டுக்கடலை நல்லா பொடி பண்ணி இந்த பொடியை நல்லா சலிச்சு இந்த அரிசி மாவோடு சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய்க்கு பதிலாக நம்ம எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணி இதில் சேர்த்தும் செஞ்சுக்கலாம். ஆனால் பட்டர் முறுக்கு அப்படின்ற போது வெண்ணெய் சேர்த்தா தான் அதோடைய டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தோம். இன்னும் கொஞ்சம் வெண்ணெயை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமமோ அல்லது சீரகத்தையோ நீங்கள் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கைகளில் இப்படி அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு பிசைஞ்சு விடுங்க. நீங்கள் பிசைஞ்சு விட்டுட்டு மாவு எடுத்து இப்படி பிடிக்கும்போது பிடிக்க வரணும். இந்த பதத்தில் மாவு ரெடி ஆகணும். இப்படி விரலில் உடச்சி விட்டிங்கன்னா உடையணும். இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி முறுக்கு மாவு நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இப்போ மாவு நல்லா வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பட்டர் முறுக்கு செய்கிறதுக்கு நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் இல்லைங்க. நார்மல் தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து சூடு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் நீங்கள் மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். முறுக்கு அச்சில் போடுற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் இதுக்கு வந்து பட்டர் முறுக்கு செய்கிறதுக்கு ஸ்டார் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த அச்சு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த முறுக்கு மிஷினில் அந்த ஸ்டார் அச்சுக்கு வந்து நம்ம போட்டுடலாம். உள்பக்கம் எல்லாத்தையும் எண்ணெய் தடவிக்கலாம். நான் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரி இருக்க முறுக்கு மிஷின் யூஸ் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பயன்படுத்துகிறீங்களோ பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவை இது ஃபில் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். மாவு நம்ம வந்து இந்த முறுக்கு மிஷினில் அழுத்தும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஈஸியாக ஃப்ளோ ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் பொரிக்க தேவையான அளவுக்கு ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி முறுக்கு மிஷின் இப்படி அழுத்தி அழுத்தி விடுங்க. ஒரு கத்தி வச்சு லேசாக இப்படி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ கரெக்டாக சின்ன சின்ன பீசஸாக வந்து விழுகிற மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து பொரிச்சிக்கலாம். அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வருங்க.
நீங்கள் எவ்வளோ எண்ணெய் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து முறுக்கு போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் இருக்க சலசலப்பு நல்லா அடங்கி வந்ததுக்கப்புறம் தான் முறுக்கு வந்து நம்ம எண்ணெயிலேருந்து எடுக்கணும். லேசாக அப்படி திருப்பி விட்டுறலாம். இந்த எண்ணெயுடைய சலசலப்பு நல்லா குறைஞ்சி வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பட்டர் முறுக்கு மோஸ்ட்லி நமக்கு வந்து ரொம்ப கலர்லாம் ஆகாதுங்க. ஏன்னா வந்து நம்ம இதில் காரம் எதுவும் சேர்க்கலை, வெறும் உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இப்போ எண்ணெயோட சலசலப்பு நல்லாவே அடங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா அடங்கி வந்ததும் இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெண்ணெய் சேர்த்த இடத்துல நீங்கள் அதுக்கு பதிலாக நெய் கூட சேர்க்கலாங்க, அல்லது நல்லா சூடான எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் வெண்ணெய் சேர்க்கும்போது அதோடைய டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். முறுக்கு எடுத்தாச்சு, நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சட்டுன்னு ஒரு 10-15 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இப்போ இதே மாதிரி மற்ற முறுக்கு எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். நீங்கள் எண்ணெயிலேருந்து எடுத்ததும் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிறிஸ்பியாக இல்லாத மாதிரி இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்க்கும்போது நல்லாவே மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கையில் அழுத்தி விட்டுட்டு ஒரு கத்தியில் இப்படி வந்து அது இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விடும்போது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அழகாக ஷேப்பில் வந்து கிடச்சிரும். நீங்கள் எண்ணெயிலேருந்து எடுத்ததுமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது அல்லது உள்பக்கம் சாஃப்டாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அது நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறம் பார்க்கும்போது நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்ணெயில் இருக்க இந்த சலசலப்பு நல்லா அடங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இதில் காரம் சேர்க்கலைங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா இது மாவு கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நம்ம இந்த மாவு முறுக்கு வந்து செஞ்சுக்கலாம். இப்போ அடுத்த பேட்சும் எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லா முறுக்கையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். சூப்பரான கிறிஸ்பியான பட்டர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.